தலைவரே, திருச்சி வந்துட்டோம்.
ம்
என்ன அப்புறம்?
என்ன குஷி, பயங்கர கூட்டமாக இருக்கு. மூணு மணி நேரம் தான் மூணு மணி நேரம் தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ஆமா தலைவரே,
எப்படி அது?
மூணு மணி நேரம் தலைவரே, பத்து நிமிஷம். அந்த இதை படிச்சியா இல்லையா?
சரி மறந்துட்டயா, சொல்லியா?
தலைவரே? என்னன்னா இங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் தான் அந்த மரக்கடை.
ம் ம்
நம்ம போகிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
ஏய் என்னய்யா சொல்கிற, ரெண்டு நாளா?
ஒரே கூட்டமாக இருக்குது தலைவரே. ஏர்போர்ட்டே அடிச்சு உடச்சிட்டானுங்க.
சீக்கிரம் முடிச்சானு குஷி. என்ன
பஸ்ஸை வேற புரண்டிக்கிட்டு இருக்கானுங்க பஸ்ஸை.
யோ என்னய்யா எப்படிலாம் சொல்கிற?
ஆமாம் தலைவரே, எதுக்கும் பார்த்து இருந்துக்கோ தலைவரே.
சரி என்னதான் பண்ணலாம்?
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அவனுங்க வந்து ஏதாவது கொடுத்தானுங்கன்னா வாங்காத, சரியா?
ம்
கை காட்டு, வணக்கம் வை, நண்பா நம்பி சொல்லு, தேவையில்லாமல் எதுவும் பேசாத, சரியா?
ம் ஓகே சரி குஷி, நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
ம் செஞ்சுதான் ஆகணும் நான் சொன்னான். கை காட்டு தலைவரே.
தளபதி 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 தளபதி
தளபதி தளபதி தளபதி தளபதி தளபதி தளபதி தளபதி
யாரா நீங்க?
என்ன கண்ணாடி போடு தளபதி, போடு தளபதி, போடு போடு தளபதி, தளபதி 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 ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம தான், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம தான்.
போது போது போ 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 போ.
தளபதி, என் குழந்தைக்கு ஒரு பேர் வைங்க.
ஏம்மா ஏம்மா என்னம்மா இதெல்லாம்?
என் குழந்தைக்கு உ- உங்க கையால ஒரு பேர் வைங்க தளபதி.
டக்குன்னு வச்சு விடு தலைவரே.
த்ரிஷா சுரேஷ்.
த்ரிஷா சுரேஷ். ஐயோ, என் பிள்ளைக்கு நல்ல பேரா வச்சிருக்கீங்க தளபதி.
தலைவரே என்ன இதெல்லாம்?
இது குஷி கேட்குறாங்க, நம்ம என்ன பண்ணோம்?
தளபதி தளபதி தளபதி, இல்ல ஒரு சைன் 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 போடுங்க, உங்க சைன் போடுங்க.
ஓட்டு தொலை தலைவரே.
என் கிரிக்கெட் பேட் இது, உங்க சைன் போடுங்க.
நன்றிம்மா.
போமா போமா.
ஓகே.
போங்க போ போ, எல்லாரும் போ. சோ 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 போ போ.
ஏய் என்னய்யா குஷி,
தலைவரை சும்மா இருத்த படிச்சு வச்சிருவாங்க எல்லாரும்.
என்ன நம்பிக்கை நம்ம பார்த்துக்கலாம். நம்ம டென்ஷன் ஆகுதே, டென்ஷன் ஆகுதையா?
நம்பிலாவது என்ன போகணுமா இல்லையா பேசுறதுக்கு?
இந்த போனியா என்னய்யா இது?
இப்படி இருந்தா அப்புறம் எப்படி போறது
அவங்க அப்படிதான் இருப்பாங்க, நம்ம தான் பார்த்துக்கணும்.
தலைவரை? நான் வே வேற கட்சிக்கு போயிடுவோம் அப்புறம்.
நம்மளை நம்பி வந்திருக்காங்க. என் நெஞ்சில் கூடியிருக்கும்
கம்முனு வா.
என் நெஞ்சில் கூடியிருக்கும் எனது நண்பா நம்பிகள், அப்பா அம்மா எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் லேட் ஆயிருச்சு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு சாரி ஃபார் that.
தளபதி தளபதி
பரவாயில்ல தளபதி.
அதாவது நம்ம எதிர்கட்சிங்க எல்லாருமே சேர்ந்து
தளபதி கேக்கல கேக்கல கேக்கல
தலைவா
கேட்கலையா? யோ
கேட்கலையா?
கேக்கல.
யோ என்னையா குஷி இது?
சாரி தலைவர்.
என்னையா ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி பண்ணா எப்படியா நீ? என்னையா பண்ணிட்டுருக்கீங்க எல்லாம்? ஏ வேற மாதிரி கெடியா போயா.
என்னையா அதெல்லாம்?
இன்னைக்கு நான் யாரை பத்தி பேச போறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். திமுகவை பத்தி தான் பேச போறோம். வேணாப்பா, அதை நம்ம எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு, நம்ம ஏதோ ஒரு உரிமையில அவங்க ஏதாச்சும் நம்ம கூப்பிடுறோம், அந்த உரிமையை அவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. என்ன நண்பா, நான் சொல்றது கரெக்டு தானே?
எல்லாருமே என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஏதோ பண்றேன்றாங்க, நீட் எக்ஸாம் பண்றேன்றாங்க, அதை பண்ணனாங்க. என்ன பண்ணீங்க சொல்லுங்க, என்ன பண்ணீங்கன்னு எனக்கு இப்போ வரைக்குமே தெரியல. ஆனா நம்ம தோல்வி கழகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் இல்லைங்க, டைரக்ட் அட்டாக். அதாவது என்ன பண்றோம் அப்படின்னா, ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் மட்டும் லைட்டா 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 வழி விடுங்க. நன்றி நன்றி நண்பா.
தள்ள வழி விடு.
ஏ குஷி வேணாம் குஷி,
போதும் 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 போதும்.
நன்றி நன்றி. பாருங்க, நமக்காக ஒரு உயிரை கூட நம்ம தியாகம் பண்ணாம நம்ம வழி விடணும். ஸோ
தலைவரே, அதெல்லாம் எதிர்கட்சி சதி.
ஏ உடியா, அதுதான் அந்த திமுக காரனுங்க, அந்த திமுக காரனுங்க தானே, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
யோ, என்னையா எல்லாத்துக்கும் முடியா முடியான்னு. ஆமா.
பாருங்க மக்களே, உங்களுக்கே தெரியும் என்ன நடக்குது என்ன நடக்கலன்றது உங்க கண்ணு முன்னாடியே நடந்துட்டு இருக்கு.
ஹாய் காய்ஸ், வணக்கம். I am in Trichy. Vijay மாநாடு இன் இன் மரக்கடை. Anil is disturbing, Vijay is on the way. Third political மாநாடு in Trichy, Perambur, Panaiyur. Mike is not working. I am leaving to channel.
தளபதி ஏன் எல்லாம் மேல வா மேல வா மேல வா. ஏய் ஏறு ஏறு.
தளபதி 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 பாரு, தளபதி தளபதி பாரு பாரு தளபதி தளபதி.
தளபதி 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 இங்க பாரு.
ஏய் ஏய் ஏய், கீழே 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 இறங்கு, கீழே இறங்கு. என்ன இது? யார் மேல உட்காந்துருக்கு? யார் தெரியுமா அவரு?
இவரு பிளாக் அண்ட் ஒயிட்ல படம்லாம் பார்த்தது இல்ல, டான்ஸ் ஆடுவாரு.
இது டான்ஸ் ஆடுவாரா?
ஆமா
ஆமா, நான் ஆணையிட்டால் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஏய், அவரு முன்னாள் சிஎம்டா அவரு.
தெரியாது, அவர் அங்க டிவியில பாத்துருக்கோம், அவ்வளவுதான்.
டிவியில பாரு, உங்க தலைவரோட இதுவே அவர் தான்டா.
ம் ஆமாமா, இவரை மாதிரி எங்க தலைவர் ஆக போறாராம் அதான் சொன்னாங்க.
ஆ, தற்கொலை என்ன?
நான் ப்ரோ இவரை பாக்குறதுக்காக எங்க இருந்து வந்திருக்கோம் தெரியும்ல?
ம்
எங்க இருந்து வர்றீங்க?
குளித்தலையில இருந்து வந்திருக்கோம்.
தளபதி குளித்தல.
குளி
ஆமா,
குளித்தலை தலைவர் ஃபேன்ஸ் நாங்களாம் தெரியும்ல?
சரி, அதுக்கு தலைவர் மேலே ஏறுறீங்க.
இங்க இருந்து பார்த்தாதான் கிளியரா தெரியுறாரு. தளபதி எங்களுக்கு பிளைங் கிஸ்லாம் கொடுத்தாரு தெரியும்ல?
இல்ல, செகண்ட் செகண்ட் தற்கூரி நிரூபிக்கிறீங்க. என்ன பண்ற? உங்களெல்லாம் நம்பிக்கிட்டு இவரு வேற ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. தளபதி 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 தளபதி.
தளபதி தளபதி தளபதி